ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் இருக்கிற அண்ணா அறிவியல் மையம். இதை வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னா அண்ணா அறிவியல் கோளாறங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த விமான நிலையத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அறிவியல் சம்மந்தப்பட்ட எல்லாமே இங்கே இருக்குது. இந்த கோள்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து குழந்தைகள், கல்லூரியில் படிக்கிறவங்க எல்லாரையுமே அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே ஒளிபரப்புகிறாங்க வீடியோ மாதிரி. இது பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம விண்ணில் நம்மளே பறக்கிறது மாதிரி இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. நிறைய பேர் இங்கே வந்து போய்கிட்டு இருக்காங்க. அறிவியல் அறிஞர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பற்றியும் தனித்தனியாக அதில் வச்சுருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிவியல் மையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் திறக்கப்பட்டது தமிழக அரசால். இதுக்கு பக்கத்தில் உள்ள மாவட்டமான புதுக்கோட்டை, தஞ்சாவூர், பெரம்பலூர், திண்டுக்கல், கரூர் இப்படி பல இடத்துலேருந்து தான் பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாம் வந்து பார்வையிட்டுக்கிட்டு போகிறாங்க. இந்த அறிவியல் மையத்தில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உயிர் புவிசார் வேதியியல் சுழற்சிகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ, ரோலார் கோஸ்ட்டு போன்ற எல்லாமே இங்கே இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகளில் உள்ள விவரங்களை நீங்கள் ஈஸியாக இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ் நிகழ்ச்சிகள் வந்து பத்தரையிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணு முப்பதுலேருந்து ஆங்கில நிகழ்ச்சிகளை, அடுத்ததாக பதினொன்று நாற்பத்தஞ்சு, ரெண்டு பதினஞ்சு, நாலு நாற்பத்தஞ்சு இந்த டயத்துலையும் நடைபெறும். இதற்கு நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு புதுமையான இடத்துக்கு வந்தது மாதிரி இருக்குது. மாணவர்களுக்கு நிச்சயமாக இந்த இடம் பயன்படும். அவங்க வந்தாங்கன்னா இங்கே விளையாட்டு போ விளையாடுறதுக்கு இடமும் இருக்குது. பூங்கா மாதிரி இந்த இடத்துல வச்சுருக்காங்க. நல்லா டைம் போகுது. ஊஞ்சல் கட்டி வச்சுருக்காங்க, ஊஞ்சலில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது போல் இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப இயற்கையாக அழகாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஜுராசிக் பார்க்கோட அதை பரிணாம வளர்ச்சி எல்லாமே இருக்குது இங்கே. இங்கே இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மூன்று கோடி மதிப்பில் பிரான்ஸ் நாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆர்எஸ்ஏ காஸ்மோஸ் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தில் இங்கே உள்ள கோள்களில் உள்ள முழு வண்ண ப புகைப்படமாக வீடியோவாக ஃபோர் கேல ஒளிபரப்புகிறாங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்துக்கிட்டு இருக்குது. இது பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது. நம்ம ஊரில் இப்படியா அப்படிங்கிறது மாதிரி எல்லா மக்களும் இதற்காகவே வந்து பார்க்குறாங்க. நிச்சயமாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் இந்த இடம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்குன்னு இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. அதால் இங்கே வந்து குழந்தைகள் அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி எல்லா இடத்துலையும் ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இது வந்து திறந்து வச்சிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஃபோர் கே தொழில்நுட்பத்தில் இது வந்து உருவாக்கப்பட்டிருக்குது, நவீனமயக்கப்பட்டு இருக்குது.
இது நமக்கு வந்து திருச்சியிலேருந்து பக்கம் அப்படிங்கிறதுனால இங்கே நிறைய மாணவர்கள் வந்து பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. இது ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஒளி அமைப்பில் இது உருவாக்கப்பட்டிருக்குது இந்த கோளாரங்கம். அப்புறம் ஒவ்வொரு இதை பற்றி இப்போ டைனோசர்னால் அதை பற்றின பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத டோட்டலாகவே இதில் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது குழந்தைகளுக்கு ஒன்று ஒன்று ஈஸியாக புரிகிறது மாதிரி இருக்குது. ஒரு மிகப்பெரிய செலவில் உருவாக்கப்பட்டனால இன்னும் மக்களோட அதிக வரவேற்பு இன்னும் கிடைக்கல. அதிகமாக அங்கிட்டு மா மாணவர்கள் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி எல்லோரும் வந்தாங்க அப்படின்னா ஒரு நல்லதாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா, யானையிலேருந்து ஒன்று ஒன்றையும் பார்த்தீங்கன்னா அதோட வரலாறு எல்லாமே அதில் தனியாக எழுதி வச்சுருக்காங்க. ஒன்று ஒரு ஹிஸ்ட்ரியும் தனியாக இருக்குது. இங்கே உள்ள மக்களோட கருத்தெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னா, இது புதிய தொழில்நுட்பத்தில் இருக்கிறதுனால இது வந்து வான்வெளியிலேருந்து நம்ம பார்க்குறது மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்துது. உள்ளரிக்க போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு திரையில் ஓடும்போது அப்படியே நீங்கள் விண்வெளியில் பறக்கிறது மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒன்று இருக்குது. நல்லா ஏசியெல்லாம் வச்சு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அருமையாக இருக்குது இந்த இடம். வந்ததுக்கு ஒரு உபயோகமாக இருக்குது. இதை நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நண்பர்களுக்கும் பகிருங்க. முக்கியமாக மாணவர்கள் இருந்தால் இந்த இடத்த கொண்டு வந்து கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சு பார்க்க சொல்லுங்கள். நிறைய தெரிஞ்சுக்கலாம் அவங்க. இதுபோல் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இதுபோல் வீடியோக்களை நாங்கள் பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது ஏர்போர்ட்லேருந்து பக்கமாக இருக்கிறதுனாலையும் அடுத்தது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றதுக்கு பஸ் வசதி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகான ரம்மியமான காட்சியை, மிகப்பெரிய ஆலமரம் எல்லாமே அப்படியே இருக்குது. ஊஞ்சலெல்லாம் கட்டி விட்ருக்காங்க. அமைதியாக உட்காந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு அப்படியே டைம் போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. குழந்தைகளுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு. இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு மனசே இல்லை. எவ்வளோ ஜாலியாக ஆடிக்கிட்டு இருக்கான் பாருங்கள். நாங்கள் வரும்போது நிறைய மாணவர்கள் வந்தாங்க. எல்லாருக்கும் நல்ல ஒரு இடம் உட்காந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அவங்களுக்கு இருக்குது. திருச்சியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.